பல பயனுள்ள தகவல்களை தந்துட்டு இருக்கிற நம்ம யோகம் YouTube சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
யோகம் விலாக்கர்ஸ் சேனல் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பதிவு பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நம்மளுடைய உடம்புல மிக முக்கியமான ராஜ உறுப்புகளில் ஒரு இரண்டு உறுப்புகள் மிக முக்கியமான உறுப்புகளுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வந்துட்டு கல்லீரலும் சிறுநீரகமும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த இரண்டு உறுப்புகள் தான் நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுறதுல மிக முக்கிய பங்களிக்குது. ஏன்னா எப்பவுமே நாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்னா, நம்ம சாப்பாடு என்ன சாப்பிடணும், நம்ம எப்படியெல்லாம் அனுபவிக்கணுன்றதுல மட்டும்தான் இருக்கிறோம். ஆனால் அந்த கழிவை வெளியேற்றிட்டோமா, நம்ம சாப்பிட்ட சாப்பாடு உள்ளுக்குள்ள சக்தியை கொடுத்துட்டு கழிவெல்லாம் வெளியேற்றிருச்சா அப்படின்றத பார்த்தோமா அப்படின்னோம்னா அது மேலே நம்ம கவனம் செலுத்துறதே இல்லை. இந்த கழிவு வெளியேற்றப்படாமல் உள்ள தேங்குனா அது வந்து பல நோய்களை உண்டு பண்ணுது. எப்பவுமே ஒரு நோய் நீங்க சாப்பிட்றதுனால வர்றது அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். நீங்க சாப்பிட்ட சாப்பாடு சத்துக்களாக மாற்றப்பட்டு கழிவு வெளியேற்றப்படாமல் உள்ள தேங்குச்சுனால் வர்ற நோய் தான் இங்க வந்து அதிகம். அப்ப அந்த கழிவு நமக்கு வந்து வெளியேற்றப்பட்டாச்சா அப்படின்ற விஷயத்த நாம எப்படி வந்து தெரிஞ்சுக்கிறது? அது வெளியேற்றப்படாமல் உள்ள தேங்கி இருந்துச்சுன்னா அதை நாம எப்படி தெரிஞ்சுக்கிறது? இதுதான் விஷயமே. இதற்கு நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய சித்தர்கள் இதைத்தான் வந்து பார்த்தீங்கன்னா மையப்படுத்திய நிறைய விஷயங்களை வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நம்மளுடைய வாழ்வியல் முறைகளை நெறிப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. மீண்டும் மீண்டும் நம்ம காலையில எந்திரிக்கிறதுல இருந்து, நம்ம ஒர்க்கு போறதுல இருந்து, சாப்பிட்றதுல இருந்து, ரெஸ்ட் எடுக்கிறதுல இருந்து, திரும்பவும் நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் ஆக்டிவிட்டீஸு, அதுக்கப்புறம் நைட்டு தூங்குற வரைக்கும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வாழ்வியல் நடைமுறைகளாக நமக்கு வந்து சொல்லிட்டு வந்திருந்தாங்க. பட் அது எல்லாமே இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாத்துறதுனால தான் இந்த விளைவுகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கழிவுகள் மேலே கவனமே செலுத்த மாட்டோம். ஒரு சட்டையில வந்து அழுக்கு பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா உடனே அந்த சட்டையை வந்து நம்ம வந்து துவைச்சு வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் அயன் பண்ணின்னு சொல்லிட்டு நம்ம தேய்ச்சி ரெகுலராக வந்து போடணும்னு பயன்படுத்திக்கிறோம்ல. உடம்புக்குள்ள அது மாதிரி வந்து கழிவு தேங்குச்சு, அந்த கழிவை நம்ம வெளியேற்றிட்டோமான்னு அக்கறை எடுத்தோம்னா கிடையாது. ஏன் அப்படின்னா இதெல்லாம் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் இருக்கக்கூடிய அழுக்குகளை க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் உள்ளுக்குள்ள கண்ணுக்கு தெரியாத அழுக்குகள். இன்னொன்று, உடலின் மொழி நமக்கு இப்போ வந்து தெரியல, அதான் விஷயம். உடலின் மொழி அப்படின்றது உடம்புக்குள்ள ஏதாவது தேவையில்லாத ஒரு கழிவுகள் தேங்குச்சுன்னா அது நமக்கு சில அறிகுறிகள் மூலமாக நமக்கு வந்து காமிக்கும். அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உடலின் மொழின்றது நமக்கு தெரியல, அவ்வளவுதான் விஷயம். அதாவது நமக்கு வரக்கூடிய விக்கல், தும்மல், இருமல், வாமிட்டிங்கு, லூஸ் மோஷனு, அரிப்பு, வலி, இது எல்லாமே நம்ம நோயின்னு நினைச்சுக்கிட்டோம் பார்த்தீங்களா, அதுதான் தப்பு. இது எல்லாமே ஒரு நோயின் அறிகுறிகள் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கிறோம், கிடையாது. அது எல்லாமே தூதுவர்கள். அதாவது உள்ளுக்குள்ள எந்த ராஜ உறுப்பு எனர்ஜி கம்மியா இருக்குதோ, எந்த ராஜ உறுப்புகள் சார்ந்த கழிவுகள் தேங்கி இருக்குதோ அதை வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தூதுவர்கள் தான் ஃபர்ஸ்ட் முன்னாடி வருவாங்க. லங்ஸ்ல நுரையீரல் அப்படின்ற அந்த ராஜ உறுப்புகள்ல கழிவு தேங்குச்சுன்னா நமக்கு வந்து பாருங்க தும்மல், இருமல் அந்த மாதிரிலாம் வந்து வந்துகிட்டு இருக்குது. அதே போல ஸ்டொமக்கு, சிறு உடல், பெருங்குடல் இங்கேயெல்லாம் வந்து கழிவுகள் வந்து தேங்குது அப்படின்னா அது நமக்கு வாமிட்டிங்கு, லூஸ் மோஷனு அந்த மாதிரி நமக்கு வந்து வந்துகிட்டு இருக்குது. இப்படி இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜ உறுப்புகளில் தேங்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுங்கப்பான்னு தான் இந்த சில அறிகுறிகள் வருது. ஆனால் நாம என்ன பண்ணிட்டோம்னா இந்த அறிகுறிகள் தான் நோயே அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு அதை எப்படியாவது நம்ம அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லி நம்ம முயற்சி பண்றோம். அதுக்கும் திரும்ப நான் என்ன சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் சாப்பாடு விஷயத்தெல்லாம் போறோம். அவ்வளவுதாங்க. அதனால வீடு, நம்ம குடியிருக்கக்கூடிய வீடா இருக்கட்டும், நம்ம வேலை பார்க்கக்கூடிய ஆஃபீஸாக இருக்கட்டும், அது நல்ல சுத்தமாக பராமரிக்கணும்னா, சுத்தமாக இருக்கணும், நல்லா அழகா இருக்கணும்னா முதல்ல நல்லா க்ளீன் பண்ணணும். அது மாதிரி நம்மளுடைய உடம்புக்குள்ளேயும் க்ளீனிங் ப்ராசஸில் நம்ம கவனம் செலுத்தணும். அதில் குறிப்பாக கல்லீரல் வெளியேற்றக்கூடிய கழிவுகளையும் சிறுநீரகம் வெளியேற்றக்கூடிய கழிவுகளையும் நாம வெளியேற்றிட்டோமா அப்படின்றத பார்க்கணும். அது எப்படிங்க வெளியேறும்? இது வெளியேறலைன்னா எப்படிங்க அடையாளம் தெரியும்? நிச்சயமா. அதாவது இப்போ சிறுநீரகத்தை தான் நம்ம வந்து இப்போ முக்கியமாக பார்க்க போகிறோம். சிறுநீரகம் வெளியேற்றக்கூடிய கழிவுகள் வெளியேற்றப்படலைன்னா அது வந்து நம்ம உடம்புக்குள்ள எங்கே தேங்கி இருக்கும், அது நமக்கு உடம்புல எப்படிலாம் அடையாளமாக தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, சிறுநீரகம் அப்படின்றது நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை ஃபில்டர் பண்ணி அது வந்து பார்த்தீங்கன்னா சிறுநீராக மாற்றி வெளியே அனுப்புது. இன்னொரு பங்களிப்பும் அதுக்குள்ள இருக்குதுங்க. என்ன அப்படின்னா வியர்வை கழிவுகளாக வெளியேற்றுறதுலையும் இந்த சிறுநீரகத்தினுடைய பங்களிப்பு இருக்கு. இந்த சிறுநீரகத்துக்கு மேல அட்ரினல் கிளாண்ட் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த அட்ரினல் கிளாண்ட் என்ன பண்ணுது அப்படின்னா, அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வியர்வை கழிவுகளை வெளியேற்றுறதுல மிக முக்கிய பங்களிக்கிறாங்க. இந்த சிறுநீரகத்துக்கு மேலே இவர் இருக்கிறதுனால அதனால தான் இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி மாதிரி செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ வியர்வை கழிவுகள் ஒருத்தருக்கு சரியா வெளியேறலைன்னா அப்போ உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு சிறுநீரகம் அந்த கழிவுகளை எல்லாத்தையும் யூரின்ல வெளியேற்றுறதுக்கு ஒரு முயற்சி பண்ணும். யூரின் கழிவுகள் சரியா ஒருத்தருக்கு வெளியேறலைன்னா அந்த சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அட்ரினல் கிளாண்ட் வந்து யூரின் கழிவுகளையும் வியர்வை கழிவுகளாக வெளியேற்றக்கூடிய வேலையை செய்யும். அதனாலதான் இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி போல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நீங்க பாருங்க, நல்ல ஒரு மழை காலத்துல பனி காலத்துல ஏசி ரூம்ல இருக்கப்படும் பொழுது நமக்கு பாருங்களேன் வேர்வையே வேர்க்காது, பார்த்தா யூரின் எக்ஸஸா போயிட்டே இருக்கும். ஆனா அதே பயங்கரமா வெயில் காலங்கள்ல வந்து பாருங்க நமக்கு வந்து யூரின் கம்மியா போகும், ஆனா வேர்வை வந்து பாத்தீங்கன்னா நிறைய கொட்டும். அப்ப இதை வந்து எடுத்து இந்த பக்கம் அனுப்புது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்ப இதெல்லாம் சரியா ஒருத்தருக்கு ப்ராசஸ் நடக்கலைன்னா அவருக்கு அவருடைய உடம்புக்குள்ள நீர் தேக்கம் அப்படின்றது ஏற்பட ஆரம்பிச்சிருது. ஓகேங்களா? இப்ப காலில் வந்து நீர் தேங்கிக்கிச்சு, முழங்கால் மூட்டுகள்ல நீர் தேங்கிக்கிச்சு, கணுக்கால் மூட்டுகள்ல நீர் தேங்கிக்கிச்சு, தலைப்பகுதிகளில் வந்து நீர் தேங்கிக்கிச்சு, ஒரு சின்ன கட்டி மாதிரி வந்துச்சு அந்த இடத்துல நீர் தேங்கிக்கிச்சு, விண்ணு விண்ணுங்குது. ஓகேங்களா? அப்ப பாருங்களேன், இந்த மாதிரி எக்ஸஸா நீர் தேங்குச்சுனாலும் அங்க வந்து சிறுநீரகத்துடைய எனர்ஜி கம்மியா இருக்குது, சிறுநீரகம் வெளியேற்றக்கூடிய கழிவுகளை முழுமையாக வெளியேற்றப்படலை அப்படின்றது அர்த்தம். பாருங்களேன், இப்ப இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உடலின் மொழிகள். இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து நீர்த்தேக்கம் ஏற்பட்டு அது நமக்கு வலியாக நமக்கு வந்து காமிக்குது. ஏன்னா வலி எல்லாம் வலி அல்ல, ஒவ்வொரு வலியும் வரக்கூடிய அந்த மெத்தட் இருக்கு பார்த்தீங்களா, அதை வச்சு அது எந்த ராஜ உறுப்புல உள்ள பிரச்சனை, ராஜ உறுப்புல உள்ள கழிவுகள் தேங்கி இருக்குன்றதை நமக்கு வலி மூலமாக தான் காமிக்கும். அதனால நீர்த்தேக்கத்தினால் ஏற்படக்கூடிய வலி எந்த மாதிரியான வலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, விண்ணு விண்ணுன்னு வலிக்கும். ஓகேங்களா? அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஐயோ விண்ணு விண்ணுன்னு வலிக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த விண்ணு விண்ணுன்னு வலிக்குது அப்படின்னா அது வந்து நீர் தேக்கத்தினால் வரக்கூடிய வலி, சிறுநீரகத்தினுடைய எனர்ஜி குறைபாட்டால் ஏற்படக்கூடிய வலி அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய உடம்புல 72% நீரால் ஆனது நம்மளுடைய உடல் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சரிங்களா? அப்ப பாருங்களேன், அப்ப இந்த 72% நீரால் இருக்குன்னா அந்த நீர் எவ்வளவு சுத்தமா இருக்கணும். நம்ம பாருங்க, நம்ம வீட்டுல நம்ம குடிக்கக்கூடிய தண்ணியை மட்டும் அழுக்காக்கிடக்கூடாதுன்னு சொல்லி பாக்குறோம். ஆனா பொது தண்ணிகள் எல்லாமே நம்ம அழுக்காக்கிட்டே இருக்கிறோம். அதான் விஷயம். நம்ம ஒரு கிணத்துக்கு போனோம்னா, ஒரு குளத்துக்கு போனோம்னா, ஒரு ஆத்துக்கு போனோம்னா, ஒரு கண்மாய்க்கு போறோம் அப்படின்னா அந்த தண்ணியை நம்ம வீட்டு தண்ணியா பாவிக்கிறது இல்லை. அதான் விஷயம். அங்கதான் போயிட்டு எல்லாமே நம்ம சாப்பிட்ட குப்பையெல்லாம் தூக்கி போடுறது, சரிங்களா? அங்கேயே போய் கக்கா போய் கழுவிட்டு வர்றது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி பொது தண்ணி, அந்த தண்ணிக்கு நம்ம சுத்தம் பார்க்கணும், தண்ணியும் நம்ம அந்த தண்ணியும் சுத்தமாக வச்சிருக்கணும்னு நினைக்கணும்ல, இல்லை. அது மாதிரி வந்து நம்ம கிணத்துக்கு குளிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அங்கேயுமே பார்த்தீங்கன்னா அந்த கிணத்து தண்ணி ஃபுல்லாக அழுக்காக்குறது. ஓகேங்களா? இந்த மாதிரி. அப்போ இதே தான் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கு, அதுக்காக தான் சொல்ல வரேன். சரிங்களா? பொது தண்ணி கூட என்னைக்கு நம்ம தண்ணியா பார்த்து அதை சுத்தமாக வச்சிருக்கணும், அதை கலங்கப்படுத்தக்கூடாது, அசிங்கப்படுத்தக்கூடாது நம்ம என்னைக்கு நினைக்கிறோமோ உடம்புக்குள்ள நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நீர் சக்தியும் சுத்தமாக வச்சிருக்கணும்ட்ட எண்ணம் வரும். அப்போ நம்ம உடம்புக்குள்ள நீர் சக்திகள் 72% சொல்றோம் பார்த்தீங்களா? பாருங்களேன், வாட்டர் ஃப்ளூயிட் அவ்வளோ இருக்குதுங்க. பிளட்டே இன்னைக்கு வந்து வாட்டர் தான், ஃபுல்லாக தண்ணியாக ஓடக்கூடியது தான். சரிங்களா? கண்ணீர், உமிழ்நீர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆண் விந்து அணு நீர், சரிங்களா? Lymphatic system, endocrine system, synovial fluid, spinal fluid, cerebral fluid, நம்ம பிரெயினில் இருக்கக்கூடிய உள்ள ஃப்ளூயிடு, இப்படி பாருங்க ஃபுல்லாக எல்லாமே நீரால் ஆனது. அப்போ இந்த நீரெல்லாம் சுத்தமாக இருக்கணும்ல. இந்த நீரை கலங்கப்படுத்தணும்னா, இந்த நீரை அழுக்காக்கணும்னா அது எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டோ அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும், அவ்வளோதான். அதை வச்சு தான் இன்னைக்கு பல டிஸ்டர்பன்ஸ்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? ஆமாம், இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ரொமைட்டட் ஆர்த்ரைட்டிஸ், ஸ்கின்ல வரக்கூடிய ப்ராப்ளங்கள், சோரியாசிஸ், இதெல்லாம் உங்களுடைய தண்ணியை அழுக்காக்கணும்னு விஷயம், அவ்வளோதான். பாருங்க, ஒரு குளத்துல போய் குளிச்சுட்டு வரீங்க, உடம்பு ஃபுல்லாக வந்து அரிக்குது. இப்போ உங்க உடம்பும் அதே போல வந்து உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய தண்ணியை அழுக்காக்கிட்டீங்க அப்படின்னா உங்க உடம்பும் அரிக்க ஆரம்பிக்கும், அவ்வளோதான் விஷயம். அப்போ உங்களுடைய தண்ணியில கலப்படங்கள் கலந்துருச்சு உங்க உடம்புக்குள்ள, அதாவது உங்க உடம்புக்குள்ள சிறுநீரகம் வெளியேற்றக்கூடிய கழிவுகள் வெளியேற்றப்படாமல் உள்ள கலப்படங்கள் கலந்துருச்சுன்னா என்ன மாதிரினா அடையாளமா நமக்கு காமிக்கும், இப்படிலாம் அழுக்கு இருக்குதுங்க அப்படின்னா. எப்படி அந்த தண்ணி பாசம் பிடிச்சி போய் கருப்பு கலர் அடிச்சு குளத்து தண்ணிகள்லாம் நமக்கு தெரியுது. குளத்து தண்ணியில அழுக்கு தேங்கிருச்சு அப்படின்னா, ஆத்து தண்ணியில அழுக்கு தேங்கிருச்சுன்னா, கிணத்து தண்ணியில அழுக்கு தேங்கிருச்சுன்னா பாருங்க, அப்படியே மேலே ஃபுல்லா பாசி படர்ந்து அந்த தண்ணி பியூரா இல்லாம அப்படியே பச்சை பசேல்னு செந்நிறத்துல கருப்பு கலர்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லா தண்ணி இதாயிருது. இன்னும் கலக்கி விட்டா ரொம்ப கொல கொலன்னு ஆகி போயிருது.
அதே மாதிரி நம்ம உடம்புலையும் இந்த மாதிரி இருக்குதுன்னா எங்கெல்லாம் அடையாளம் காமிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, சில பேருக்கு ஃபேஸே கருப்படிக்கும், சில பேருக்கு ஸ்கின்னில் கருப்படிக்கும், குறிப்பா கால் பாதத்துல மேல் பாதம் கருப்படிக்கும், மேல் பாதத்துல பிளாக் கலர் டாட்ஸ் வரும். கவனிச்சு பாருங்க. நீங்க பாருங்களேன், உடம்புல வந்து அந்த நீர் வந்து கழிவுகளாக மாறி இருக்குன்னா அவங்களுடைய ஃபேஸ்ல அங்கங்க வந்து கருப்பு இருக்கும். ஓகேங்களா? அவங்களுடைய நிறமே கருப்புனாலும் இந்த கருப்பு கலர் டார்க்கா ஒரு வித்தியாசமா தெரியும். அங்கங்க அங்கங்க பேஜஸ் மாதிரி அப்படியே எல்லாம் வந்துருக்கும். வரக்கூடாது. இதெல்லாம் இவர் வெளியேற்றக்கூடிய கழிவுகள், அவர் வெளியேற்றணும். அப்ப இந்த சிறுநீரகத்தை சூப்பரா ரெடி பண்ணி இந்த கழிவுகள்லாம் வெளியேற்றணும்னா என்னங்க பண்ணலாம்? ரொம்ப சூப்பரான டிப்ஸ். ஓகேங்களா? ரொம்ப எளிமையா நம்ம வீட்டிலேயே பயன்படுத்தி நம்மளே நம்ம சரி பண்ணிக்க முடியுமா நம்மளுடைய சிறுநீரகத்தை? நிச்சயமா சரி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு ஈஸியான ஒரு டிப்ஸ் சொல்றேன், இதை பயன்படுத்தி பாருங்க. ஓகேங்களா? ஆமாம். ஒருவேளை இதையும் பயன்படுத்தி நமக்கு இன்னும் சரியாகலைங்க, என்ன இருக்குதுங்க, இல்லைன்னா அடேங்கப்பா என்னோட குப்பைகள்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு எனக்கே பல வருஷம் ஆகுங்கன்னு உங்களுக்குள்ளேயே ஒரு இது இருக்கும். ஆமாம், ஏன்னா ஒரு குளத்து தண்ணியெல்லாம் உங்களுக்கு உதாரணம் சொன்ன பாருங்க, அந்த குளத்து தண்ணியை திரும்பவும் சுத்தப்படுத்தணும்னா எவ்வளோ பெரிய விஷயம். தண்ணியை சுத்தப்படுத்துறது தாங்க இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான விஷயம். சரிங்களா? ஏன்னா நீங்கள் பாருங்க, ஒரு டம்ளர் தண்ணி, இந்த ஒரு டம்ளர் தண்ணியில் நீங்கள் வந்து கொஞ்சோன்னு ஒரு சாயத்தை கலந்துடுறீங்க அப்படி வச்சுங்களேன். அது கருப்பு கலர் சாயமோ பச்சை கலர் சாயமோ ப்ரௌன் கலர் சாயமோ கலந்துறீங்க. இந்த தண்ணியை நீங்கள் சுத்தப்படுத்தணும். திரும்ப இந்த தண்ணியை சுத்தப்படுத்தணும்னா திரும்ப பியூர் வாட்டர் ஆகணும். நீங்கள் எந்த ஃபில்டர் மிஷினில் கொடுத்தாலும் சரிங்களா, தண்ணி திரும்பவும் என்ன கலர் கலந்துருக்கீங்களோ, கருப்பு கலரில் கலந்தால் கருப்பு கலரில் தான் வரும். ஆமாம், பியூர் ஒயிட்டாக திரும்ப வராது. அந்த தண்ணியில் இருக்கக்கூடிய நீங்கள் ஆர்ஓ மிஷின்லேயே போட்டு அனுப்புறீங்க வச்சுங்க, அதுக்குள்ளே உள்ள டிடிஎஸை மட்டும் குறைச்சி அனுப்பும், குறைச்சி நமக்கு இது பண்ணி கொடுக்கும். சரிங்களா? ஆமாம், நீங்கள் அல்கலைன் வாட்டரில் இது பண்ணீங்கன்னு வச்சுங்க, அப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது அல்கலைனாக மாற்றி கொடுக்கும், அதில் மினரல்ஸை வேணால் ஆட் பண்ணி கொடுக்கும். ஆனால் அந்த கருப்பு கலர் சாயம் போயிருக்காது, பச்சை கலர் சாயம் போயிருக்காது. புரிஞ்சுக்கங்க. நம்ம உடம்புக்குள்ளேயும் அதுதாங்க. இந்த தண்ணியை இப்போ பச்சை கலர் சாயத்தையும் கருப்பு கலர் சாயத்தையும் எல்லாத்தையும் போக்கி பியூர் ஒயிட் கலரில் உங்கள் யூரின்ல வெளியில் போகணும்னா அப்போ அதுக்குள்ளே அதை சுத்தப்படுத்துகிற மிஷின் எப்படி வடிவமைப்பு செஞ்சிருக்கிறாருன்னு பாருங்களேன். அப்போ நம்ம அதை எப்படி பாதுகாக்கணும்? சரிங்களா? ஆல்கஹாலை நிறைய எடுத்துக்கிட்டு கடைசியில் நம்ம அதையே டேமேஜ் பண்ணிடுறோம், கிட்னியவே இன்னைக்கு டேமேஜ் பண்ணிடுறோம். அதனால் உங்களுடைய சிறுநீரகத்தை பாதுகாத்துக்கிட்டிங்கன்னா பல நோய்கள் நமக்கு வந்து வராமலே முதல்ல தடுக்கலாங்க. ஏன்னா இது பூரா கழிவு வர வர வெளியே தீருமே. எக்ஸஸாக யூரின் வந்துச்சுன்னா நல்லது தான். ஆனால் நம்ம போகக்கூடாதுன்னு நினச்சா அதுக்கு மாத்திரை வாங்கி நிப்பாட்டிடுறோம். புரிஞ்சுங்களா? இப்போ நம்ம வந்து பஸ்ஸில், ட்ரெயினில் எங்கேயாவது நம்ம ட்ராவல் பண்ணிக்கிருக்கோம்னு வச்சுக்கோங்க, இல்லை ஒரு மீட்டிங்கில் இதெல்லாம் உட்காந்துட்டாங்கன்னா யூரின் வருதுல்ல, யூரின் வெளியேற்றணும்னு சொல்லி ஒரு உணர்வு கொடுக்குதுல்ல, ஆனால் நம்ம போகிறது இல்லையே, அடக்கிறோம், நிப்பாட்டிடுறோம். அப்போ அந்த தடை உள்ளுக்குள்ள கழிவு தேங்கி அங்கேருந்து பாக்டீரியாஸ் கிருமி ஃபார்ம் ஆகி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, பீனிஸ் வெஜினாவில் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, யூட்ரஸில் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னு கடைசியில் அதுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருக்கிறோம். பிரச்சனையை நாமளே பண்ணிட்டு இல்லையா? அதான். அதனால கழிவுகளை சேர்க்க வேணாம், வெளியேற்றலாம். வெளியேற்றுறதுக்கு ஈஸியான ஒரு டிப்ஸ் பண்ணலாம். ஓகே, ஆமாம். என்ன பண்ணலாம் அப்படின்னம்னா, வசம்பு இருக்கு பார்த்தீங்களா? இந்த வசம்பு எடுத்துக்குவோம், சரிங்களா? இந்த வசம்பு வைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய முன்னோர்கள் வசம்பை பல டெக்னிக்ல நமக்கு வந்து வைத்திய முறைகளாக நமக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடா வசம்பை வந்து நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம். ஓகேங்களா? வசம்பை வந்து நம்ம வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெயில் குழப்பிக்கலாம். இந்த தேங்காய் எண்ணெயில் குழப்பி நைட்டு படுக்கும் பொழுது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய தொப்புள்ள இந்த வசம்பை அப்ளை பண்ணால் போதுங்க. ஓகே, அப்ளை பண்ணிட்டு படுத்துடலாம். பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் நாள்லேயே ஒரு சேஞ்சஸ் தெரியும். யூரின், உங்கள் யூரின் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் வெளியேறும். அதாவது அந்த கழிவு இருக்கிற கசடுகளை வெளியேற்றுது, வேற ஒன்றுமே இல்லை. ரெண்டாவது நாள், மூணாவது நாள் கூட அந்த மஞ்சள் கலரில் இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மைல்டாகி வந்துக்கிட்டு இருக்கும். டார்க்காக சில பேர் கூட போனால் போட்டும். ஒரு 3 days or 5 days daily பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு வாரத்தில் 2 நாள் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வாரத்தில் 1 நாள் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான், போதும். ஓகே, என்ன நடக்கும் அப்படின்னம்னா உங்களுடைய சிறுநீரகம் சூப்பராக பலப்படும். சிறுநீரகம் அருமையாக செயல்பட்டு அதனுடைய கழிவுகளை நல்லா வெளியேற்றும். சிறுநீரகம் வெளியேற்றக்கூடிய கழிவுகளை முழுசாக நம்ம வெளியேற்றிட்டோம்னா நம்மளுடைய அதாவது நீர், நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய அந்த வாட்டர் ஜோன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஓகே, அப்போ நமக்கு இருக்கக்கூடிய சைனோவியல் ஃப்ளூயிடு பிரச்சனை, பிளட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, உடம்புல அங்கங்கே அரிப்புகள் வந்தது, யூரின் தடைகள் ஏற்பட்டது, இப்படி பல பிரச்சனைகளுக்கு ஒரு மிகப்பெரிய சொல்யூஷனாக இருக்கும் இந்த வசம்பு வைத்தியம் அப்படின்றது. செஞ்சு பாருங்க. இதெல்லாம் செஞ்சும் கழிவுகள் வெளியேற்றம் நடந்தது, ஆனால் இன்னமும் இருக்கிற மாதிரி இருக்குது, வேற என்னலாங்க இதுக்கு நாங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணால் வீட்டில் சில விஷயங்களை முயற்சி பண்ணி பார்க்குறது தான் நல்லது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரியான சில சிகிச்சைகள் எடுத்து அதை கிளியர் பண்ணிக்கிறது நல்லது. இப்போ நம்மளுடைய சுவாச இயற்கை மருத்துவமனையில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே வந்து நல்ல கைதேர்ந்த அனுபவம் உள்ள ஆயுர்வேத மருத்துவர்கள், சித்த மருத்துவர்கள், இயற்கை மருத்துவர்கள், நேச்சுரோபதி டாக்டர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. இங்கே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த பாத கூசா அப்படின்னு சொல்லக்கூடிய கால் பாதத்திலேயே சிகிச்சை அளித்து நம்மளுடைய உடல் தன்னைத்தானே சரி பண்ணுற சிஸ்டத்துக்கு கொண்டு வரக்கூடிய ட்ரீட்மெண்ட் மெத்தட்ஸ் இருக்குது. இதிலெல்லாம் நம்ம பண்ணி இது பண்ணும் பொழுது என்ன ஆகும்னா அந்த கழிவுகள் சூப்பராக வெளியேற்றப்பட்டு நம்மளுடைய சிறுநீரகம், கல்லீரல் சூப்பராக புதுப்பிக்கப்படும். அதை நம்ம மீண்டும் நம்ம லேப் ரிப்போர்ட் மூலமாகவே நம்ம வந்து பார்த்துக்க முடியும். பிஃபோர் ரிப்போர்ட், ஆஃப்டர் ரிப்போர்ட், அந்த அளவுக்கெல்லாம் சொல்யூஷன் இருக்குது. அதனால வீட்டில் பயன்படுத்தி பாருங்க. பயன்படுத்தி பார்த்து அதை மீறி அடுத்த ஸ்டெப் நம்ம சிகிச்சை எடுத்துக்கணும்னு இருந்ததுன்னா வாங்க வந்து சிகிச்சை எடுத்துக்கலாம். ஓகே, அனைவரும் இதை பயன்படுத்தி ஆரோக்கியம் அடைய வாழ்த்துக்கள். நன்றி.